அன்பான உறவுகளே, நலமா இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பதற்கும் வளமாக வாழ்வதற்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் உங்க கூட பேசுறது உங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். ஆனால் அதை செய்கிறதுக்கு தான் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா தினமும் காலையில் நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதை வேற யாராவது செஞ்சாங்கன்னா நம்ம ரொம்பவே சந்தோஷப்படுவோம். நல்லா தூங்கிட்டு இருப்போம், அலாரம் அடிக்கும், அதை எந்திரிச்சு கொஞ்சம் வாசலை பெருக்கி தண்ணி தெளிங்கன்னு சொல்லுவாங்க. ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே, வேற யாராவது போய் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதோட நிற்கிறது இல்லை. வீட்டை பெருக்கி துடைக்கணும், நானே தான் துடைக்கணுமா, நானே தான் பெருக்கணுமா, வேற யாராவது இன்னைக்கு செய்ய மாட்டீங்களா? சமையல் தினம் தினம் செஞ்சு அழுத்து போகுது, யாராவது ஒரு நாளைக்கு ரெஸ்ட் கொடுக்க மாட்டீங்களா? இந்த சமையலை எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் மூணு நேரமும் கிச்சன்லேயே இருக்க வேண்டியதாக இருக்குது இப்படின்னு புலம்பிக்கிட்டே ஆனாலும் கூட அவங்களே தான் செய்வாங்க. ஏன்னா இது அந்த குடும்பத்தினுடைய வாடிக்கை. வீட்டில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா யாராவது ஒருத்தர் செஞ்சு தான் ஆகணும். அது யார் வேணால் இருக்கலாம். ஆனால் நாம் அந்த வேலையை செய்கிறதுக்கு ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு பில்டிங் கட்டக்கூடிய ஒரு இன்ஜினியர் அவருடைய வாழ்நாள் முழுவதும் அந்த கிச்சன் எங்கே வைக்கலாம், ஹால் எங்கே வைக்கலாம், அதே மாதிரி பெட்ரூம் எங்கே வைக்கலாம் அப்படின்னு அந்த டிராயிங் வரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்காக ஒருபோதும் அவர் அழுத்து கொள்ளவே முடியாது. அதே மாதிரி ஒரு டாக்டர் பார்க்குறோம், அவர் வாழ்நாள் முழுவதும் பேஷண்ட் வந்தாங்கன்னா நெஞ்சில் ஸ்டெத்தஸ்கோப் வச்சு என்ன செய்யுது அப்படின்னு கேட்கத்தான் வேணும். அதே மாதிரி ஒரு ஆசிரியர் ஒவ்வொரு வருஷமும் அவருடைய வகுப்புக்கு போயிட்டு இயக்கத்தை பற்றிய விதி, நியூட்டனின் முதலாவது விதி என்னவென்றால் அப்படின்னு தான் அவர் ஆரம்பிச்சு ஆகணும். அதே மாதிரி சமையல் பண்ணக்கூடியவங்க வாழ்நாள் முழுவதும் சமையலறையில் சப்பாத்தியும் பருப்பும் சாம்பாரும் இப்படி எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், யோகா கற்றுக் கொடுக்கக்கூடிய யோகி அவருடைய வாழ்நாள் முழுவதும் வர்றவங்களை உட்காந்து இந்த பிராணாயாமம் பயிற்சியில் சொல்லிக் கொடுக்கத்தான் வேணும். இதுக்காக அழுத்துக்க முடியாது. என்னடா இது டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா இது வேலையாக இருக்கே.
இது நல்லா ஒன்று யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருக்குமே இந்த வேலையை நாம தான் செய்யணும்னு தெரியும். ஆனாலும் கூட ரொம்ப சங்கடப்படுவோம். ஒரே போர் அடிக்குதுப்பா, எங்கேயா வெளியில் போனால் பரவாயில்ல, திரும்ப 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 செஞ்சு அலுத்து போகுது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். மீண்டும் மீண்டும் ஓட்டலில் விதவிதமாக உணவுகளை வாங்கி சாப்பிடுறதுக்கு நம்ம ஒருபோதும் சங்கடப்படுவதே இல்லை. மீண்டும் மீண்டும் நாம் விரும்புகின்ற அந்த சினிமா படத்தை டிவியிலேயோ தியேட்டர்லேயோ போய் பார்க்குறதுக்கு ஒருபோதும் சளைப்பதே இல்லை. மீண்டும் மீண்டும் அருவியில் குளிப்பதற்கு யாரும் அலுப்பு தட்டுவதே இல்லை. அதே மாதிரி விரும்பிய தெய்வங்கள் அந்த கோயில்களுக்கு மறுபடி மறுபடி சென்று சாமி கும்பிட ஒருபோதும் போர் அடிக்கிறதே இல்லை. நமக்கு மிகவும் பிடித்த விளையாட்டுகளை விளையாடவோ அல்லது டிவியிலேயோ செல்போன்லேயோ பார்ப்பதற்கு மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஆசையை நாம் தடுப்பதே இல்லை. மனதுக்கு பிடித்த நபர்களிடம் மீண்டும் மீண்டும் பேசுவது ஒருபோதும் நமக்கு போர் அடிப்பதே இல்லை. அதே மாதிரி பாருங்க, சொந்த கடையில் வியாபாரம் வச்சிருக்கிறாரு. அன்னைக்கு வந்திருக்க வருமானத்தை, அந்த பணத்தை மீண்டும் மீண்டும் எண்ணி பார்க்கறதுக்கு அவர் ஒருபோதும் அலுத்து கொள்வதே இல்லை. இதே மாதிரி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். இதில் அடிப்படை என்னன்னா, நமக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயத்த எத்தனை முறை செய்தாலும் நமக்கு அலுப்பு தட்டுறதே கிடையாது. பாருங்களேன், பிடிச்ச பாட்டு எத்தனை முறை பாடுறோம், அந்த பாட்டை பாடும்போதே நமக்கு உடல் முழுவதும் ஒரு பரவசம் வருது இல்லையா? இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த நடனம் ஆடுவது ரொம்ப பிடிக்கும். அப்போ எதையாவது ஒன்று நமக்கு பிடிச்சதை செய்கிறதுக்கு நாம் தயங்குவதும் இல்லை, யார் என்ன சொன்னாலும் கேட்கறதும் இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்வேன், நீ என்ன வேணால் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நாம் செய்கிற போது அது எத்தனை முறையாக இருந்தாலும் சரி, எத்தனை பேர் சொன்னாலும் சரி, நம்ம கேட்கறதே இல்லை, நம்ம செய்யத்தான் செய்கிறோம். ஆனால் இந்த வேலையை நான் தான் செய்யணும் அப்படின்னு கண்டிப்பான முடிவு இருக்கும். ஆனால் அதை செய்கிறதுக்கு நம்ம ரொம்பவே சங்கடப்படுறோம், ரொம்ப என்ன சொல்கிறோம், மனசை நொந்துக்கிறோம். அதாவது ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வேலை உங்களுடைய விருப்ப தேர்வாக இருக்கும்போது அந்த வேலையை நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக செய்கிறீங்க. இறுதியில் அந்த வேலை நிறைவடையும் போது ஒரு மன நிறைவு, ரொம்ப சந்தோஷம், அதை நீங்கள் அனுபவிக்கிறீங்க.
ஆனால் அதே ஒரு வேலையை நீங்கள் வலுக்கட்டாயமாக செய்யும்போது, அதை கம்பல் பண்ணி உங்களை செய்ய வைக்கிறாங்க, இது நீ செஞ்சு தான் ஆகணும், உன்னை விட வேறு யாரும் செய்ய முடியாது அப்படின்னு கட்டாயப்படுத்தும் போது அதை செய்கிறதுக்கு நம்ம ரொம்பவே போராடுறோம்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் விரும்புகிற வேலையை செய்யும்போது ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாக செய்கிறோம். வேறு யாராவது இந்த வேலையை நீ தான் செய்யணும், நீ இதை செஞ்சுட்டு தான் போகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தும் போது அந்த வேலையோடு நாம் போராடுகிறோம். இது பாருங்கள், வீட்டு வேலைன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சரி, விருப்பமில்லாத ஒரு தேர்வுனா நீங்கள் போராடி தான் ஆகணும். இறுதியில் அந்த வேலையை நீங்கள் போராடிக்கிட்டே செய்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது அந்த வேலை நிறைவடையும் போது ஏதோ ஒரு விதமான நிம்மதி, அப்பாடா முடிஞ்சது. இப்போ பாருங்களேன், நிறைய கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, ஃபுல்லாக பாத்திரமாக இருக்குது, ஐயோ இதை எப்படா க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே மலைப்பாக இருக்குது. அதை முடிக்கும்போது அப்பாடா நிம்மதிடா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? அதுதான். அப்போது நான் தான் இந்த வேலையை செய்தாக வேண்டும் அப்படின்ற மனப்போக்கிலிருந்து நான் இந்த வேலையை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம மனசை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் நாம் அதை இயல்பாக செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது நான் தான் செய்யணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு நம்ம மைண்டுக்கு நம்மளே ஒரு ஒரு இரிட்டேஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது போராடி தான் செய்வோம். அந்த வேலையை செய்யும் போதே ஏதோ கடுப்பா, வேறு வழியே இல்லை, வேண்டா வெறுப்பா சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செய்வோம். இதை நான் செய்ய விரும்புகிறேன், இதை நான் தான் செய்ய போகிறேன், நான் தான் செய்தாகணும் அப்படின்னு நம்ம வந்து மனசை மாற்றிக்கிட்டோம்னா ரொம்பவே சந்தோஷமாக அது முடியும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அதாவது என்னென்னா, ஏதோ ஒன்று நான் எப்படியா செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு இருக்கும்போது அதை மகிழ்ச்சியாக செஞ்சுட்டு போனால் என்ன? நம்ம முதலே சொன்னோம் இல்லைங்களா, வீட்டு வேலைகள் பெண்கள் செய்கிறாங்க, அதே மாதிரி ஆண்களும் வெளி வேலைகள் செய்கிறாங்க. காலையில் கடையை இத்தனை மணிக்கு எட்டு மணிக்கு திறக்கணும் அப்படின்னா அவங்க தான் திறந்தாகணும், வேறு வழியே கிடையாது. அலுவலகத்தில் போய் பத்து மணிக்கு உட்காந்து இந்தந்த வேலையை இவங்க தான் செய்யணும், நம்ம கொடுக்கணும்னா நம்ம தான் போய் கொடுத்தாலும் அந்த வேலை நடக்கும், இல்லை நடக்காது. ஒரு அலுவலகத்தில் மேலாளர் இருக்கவங்க அவங்க போய் தான் எல்லா வேலையும் கவனிக்கணும். நான் வந்தால் தான் செய்வீங்களா, நீங்களே செய்ய மாட்டீங்களா, நிறைய இடத்துல கேட்பாங்க. ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா எல்லாருமே அந்த தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் எல்லாத்தையும் வழி நடத்தணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தினந்தோறும் செய்ய வேண்டிய வேலைகளை நாம் விரும்பி செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்றாங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் மகிழ்ச்சிக்கு வழி என்னன்னா மகிழ்ச்சி தான் ஒரே வழி. அதுவாக வராது.
அதை நம்ம மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியதான். சரிப்பா, இந்த வேலையை நான் தான் செய்தாகணும், வேறு யாரும் கிடையாது, சந்தோஷமாக செஞ்சுட்டு போகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுட்டு போகிறேன். நான் முடிக்கும்போது ஒரு ஹாப்பியான மைண்ட் இருக்கணும். ஐயோ அப்பா முடிஞ்சிரா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் அது நாம் தான் செய்யணும்னு நீங்கள் முடிவாயிருச்சு அப்படின்னா, இதை நான் சந்தோஷமாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன், இதை என்னை விட நல்லா யாரும் பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு செய்யணும்னு நினைக்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், காலப்போக்கில் எந்த வேலையாக இருந்தாலும் அதை சந்தோஷமாக செய்வீங்க. அந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது தொடர்ச்சியாக வரும்போது நம்ம மனநிலையும் உடல்நிலையும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு நாள் இன்னொரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி.